Onam special program தான் எங்களுடைய காலேஜில் நடந்தது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே டீச்சர்ஸ் டே தனியாக வரும், ஓணம் தனியாக வரும். இந்த வருஷம் மட்டும் ரெண்டுமே ஒரே நாள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஹாலிடே மிலாடி நபியும் சேர்ந்து வந்ததுனால எல்லாத்தையுமே ஒரே நாளில் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து பசங்க மரைன் ஸ்டூடெண்ட்ஸு எப்போவுமே ஃப்ளாரில் நல்லா பண்ணிப்பாங்க டிசைனு. அதே மாதிரி ஹாப்பி ஓணம்னு அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து என்னுடைய saree. Last year teachers day செலப்ரேஷனுக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். அந்த சாரீ தான் நான் இன்றைக்கி வியர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் டீச்சர்ஸ் டே அன்றைக்கி கொடுத்ததுனால அதுக்கப்புறம் நான் இதை வியர் பண்ணல. டீச்சர்ஸ் டே வரும்பொழுது நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி டீச்சர்ஸ் டே அன்றைக்கி நான் இதை போட்டிருக்கேன். இதோட ரேட்டெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. கிஃப்டாக கொடுத்தது, நம்ம வந்து வேல்யூ பார்க்கக்கூடாது. ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் காலேஜ்லேயே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும். அங்கே கிடைக்கிற ஃப்ளவரை வச்சு தான் பசங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஆரஞ்சு, ஒயிட்டு, ரெட்டு அந்த மாதிரி. எப்போவுமே பெரிய குத்து விளக்கு தான் வைப்பாங்க. இப்போ சின்ன குத்து விளக்கு வச்சுருக்காங்க இந்த வருஷம். ஹாப்பி ஓணம்னு எழுதியிருக்காங்க. இது வந்து உரி அடிக்கிற வீடியோ. உரி அடிக்கிறது நிறைய ரிஹர்சல் பார்த்து பார்த்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக உடைக்கிறது தான் நான் எடுத்திருக்கேன். அவ்வளோ சந்தோஷம். நிறைய முறை நிறைய பேர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு பையன் வந்து உடச்சிட்டான். ஒரு ஸ்டிக் வச்சிட்ருக்காரு. இவர் வந்து இன்ஸ்ட்ரக்டரு, எல்லாருக்குமே ட்ரெயின் அப் கொடுத்துட்ருக்காரு. இது வந்து பவுடர் மாதிரி கொட்டிட்டு அதை ஃபேஸ் அதில் கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சு வச்சு ஊதுறாங்க, எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்னு தெரியறதுக்காக. அந்த இதுதான் இது. எல்லாமே செலக்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க இந்த முறை. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், மியூசிக்கல் சேராக இருக்கட்டும், இது ஒரு புது கேம் மாதிரி இருக்குது. எல்லாமே ஸ்டிக் வச்சுருக்காங்க. மியூசிக் வந்து ப்ளே பண்ணுறாங்க. மியூசிக் வந்து ஆஃப் ஆனோடனே அடுத்த இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. அந்த ஸ்டிக்கு அப்படியே வச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகிறாங்க. பின்னாடி வர்றவங்க அந்த ஸ்டிக்கை டக்குன்னு பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வீடியோவில் பார்த்தா கூட தெரியுது பாருங்களேன். திடீர்னு மியூசிக் ஆஃப் ஆகிடுச்சுன்னா யார்கிட்ட இருக்கோ அவங்க மூவ் ஆகாமல் இருக்கிறவங்க விழுந்துட்டு அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபைடு அந்த மாதிரி பண்ணி முடிச்சிடுறாங்க. ஒருத்தர் வந்து வெளியே வந்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி எல்லாருமே அவுட் பண்ணி யார் ஃபைனலாக ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க.
இது வந்து எப்பவும் விளையாட மாட்டாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி பவுடரு தூவுறது அது கொஞ்சம் புதுசாக இருந்தது. எப்போவுமே உரி அடிக்கிறது நடக்கும். வருஷம் வருஷம் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் உரி அடிக்கிறது நடக்கும். ஜெயித்தவங்க எல்லாருக்குமே ப்ரைஸு. அதே மாதிரி டீச்சர்ஸ் டே, Onam அப்படின்றதுனால ஆசிரியர்களை கௌரவிக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாருமே மரைன் ஸ்டாஃபு. இப்போ ப்ரைஸ் கொடுக்குற ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷிப்லெல்லாம் வந்து அவங்க இருப்பாங்க. ஷிப்பில் அவங்களுக்கு கேப்டன் அப்படின்ற பேர். இங்கேயும் வந்து மரைன் காலேஜில் கேப்டன் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. பசங்க ஜெயிச்சு விளையாடி ஜெயிச்சிருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்துல ப்ரைஸ் கொடுக்குறாங்க. டீச்சர்ஸ் கௌரவிக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸும் அன்னைக்கு யாரெல்லாம் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து மரைன் ஸ்டாஃபு. இது வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான். இது வந்து நாங்கள் வந்து பிஎட் டிபார்ட்மெண்ட்டு. இவரும் பிஎட் ப்ரொஃபஸர் தான். பிஎடு, மரைனு, ஸ்கூலு எல்லாமே அங்கே ரன் ஆகுது. எல்லாருக்குமே இன்றைக்கி டீச்சர்ஸ் டே அன்றைக்கி ஸ்பெஷல் கிஃப்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வருஷ வருஷம் ஆசிரியர்களை கௌரவிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. இவரும் ப்ரொஃபஸர் தான். இன்றைக்கி மத்தியானம் லன்ச்சு Onam அப்படின்றதுனால கேரளா டைப்பில் ஃபுட்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே லன்ச்சு முடிச்சுட்டு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கேம் விளையாடிட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே ஒர்க் பண்ணுற குக்கு இவங்க கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே கூட ப்ரைஸ் கொடுத்தாங்க. Kitchen staff, school staff, marine staff, BEd எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பசங்களை வந்து கடைசியாக ஒரு ஹாப்பியாக வந்து ஜாலியாக எல்லாம் முடிச்சுட்டு பசங்க வந்து விளையாடிட்டுருக்காங்க. அதே மாதிரி பாட்டு போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி சாங்கு எல்லாருமே சந்தோஷத்தில் ஆட்டம் போட்டுட்ருக்காங்க, மியூசிக் போட்டுட்டு. இது வந்து 12:30 மத்தியானம் டைமு. இருந்தாலும் பசங்களுக்கு அந்த களைப்பு தெரியாமல் அவங்க பாட்டுன்னு ஜாலியாக இருக்காங்க. எப்போவுமே கிளாஸில் இருப்போம்ல, இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இன்றைக்கி கிடையாது. பசங்க விருப்பம் போட எல்லாம் வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி டீச்சர்ஸ் டே அன்றைக்கி டீச்சர்ஸும் பசங்களை கௌரவிக்கிறதுக்காக கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. பசங்களும் டீச்சர்ஸ்க்கு நிறைய கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் அந்த சாரீ லாஸ்ட்டு டீச்சர்ஸ் டே அன்றைக்கி என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டு எனக்கு அதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா. அதை வந்து டீச்சர்ஸ் டே அன்றைக்கி கொடுத்ததுனால அதுக்கப்புறம் நான் போடலை. அதோட வேல்யூ அடுத்த டீச்சர்ஸ் டேயில் தான் போடணும் அப்படின்னு நான் பத்திரமா வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் அதை நான் போட்டேன். Thank you.